பிரபஞ்சமும் பிறர் நலனும். இன்று ஒரு முக்கியமான நாள். காந்தி பிறந்த நாள், காமராசர் ஐயா இறந்த நாள். இந்த நாளில் இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள நன்மையும் பற்றி சிந்திப்போம். மகாத்மா காந்தி அவர்கள் மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். அது ஒரு ராஜதந்திரம். இன்று அந்நிய முதலீடு அந்நிய முதலீடு கொண்டு வரார்களே, அது மாதிரித்தான் வெள்ளையர்கள் நம் நாட்டில் வியாபாரம் ஆரம்பித்து நம்மை ஆக்கிரமித்து கொண்டார்கள். இந்த விஷயம் காந்திக்கு தெரிந்ததனால்தான் அந்நிய முதலீடுகளை பகிஷ்கரிப்போம், அந்நிய பொருள்களையெல்லாம் போட்டு எரிச்சாங்க. நமக்கு வேண்டியதை நாமே தயார் பண்ணுவோம். அப்போ நிறைய ராட்டையில் சுற்றுது தக்கிலின்னு இருப்பாங்க. நாங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் தக்கிலியில் நூல் நூற்போம். நம்மளே நூல் நூற்று சிட்டை போட்டு நம்மளே ஆடை நெய்கிறதுக்காக. இப்படி வாங்கிய சுதந்திரம் இன்று எப்படி இருக்கிறது என்று நாம் கொஞ்சம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். காமராஜர் ஐயா அவர்களை நினைக்கும் பொழுது எனக்கு இப்பொழுது உள்ள ஒரு நிகழ்ச்சியும் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஒரு முறை திருநெல்வேலி கூட்டத்திற்காக காமராஜர் ஐயா வந்திருந்தார்கள். அப்போ ஒரு கொடிக்கம்பத்தில் ஒரு பிரச்சனை, கொடி சரியாக ஏற்ற முடியல. ஒரு பையன் அந்த கொடி கம்பத்தில் மேலே ஏறி அந்த கொடியை சரி பண்ணிட்டான். பண்ணி கீழே இறங்கி வந்துட்டான். அது ஒரு உயரமான கொடி கம்பம். மக்கள்லாம் சேர்ந்து, கட்சிக்காரர்கள்லாம் சேர்ந்து அந்த பையனை கூட்டு கொண்டு நம்ம காமராஜர் ஐயா முன்னால் நிறுத்தி அவர் ஏதாவது ப்ரைஸு கொடுக்கட்டும், பரிசு கொடுக்கட்டும் அப்படின்னு நினச்சி கொண்டு வந்தாங்க மேடையில். அப்படி வரும் பொழுது காமராஜர் ஐயா சடார்னு இறங்கி அந்த பையன்கிட்ட போய், ஏன்டா அந்த கொடிமரத்தில் ஏறின, அந்த கொடிமரத்தில் ஏறி நீ விழுந்தா என்ன சொல்லுவான்னே, காமராஜர் வந்தான் அவன் கொடிமரத்தில் ஏறி விழுந்து செத்தான்னு எனக்கு ஒரு அவப்பேர் வாங்கி கொடுக்க போறியான்னே அப்படின்னு செவிட்டில் ஒரு அறை அரைஞ்சு அந்த பையனை போக சொன்னார். இது நடந்த விஷயம். இப்பொழுது நடந்த விஷயத்தை பாருங்கள்.
பெரிய கூட்டம், பெரிய கூட்டத்தை கூட்டினார்கள். அது கட்சிக்கு தலைவர் கூட தான் வரல. ஏன்னா மக்களுக்கு சினிமா மோகம், சினிமாவிலும் மோகம் இருக்கிறது, இந்த பாட்டிலும் மோகம் இருக்கிறது. அந்த தலைவர் பாடினார், பாட்டிலுக்கு பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடினார். அதே சமயம் படம் பார்க்க எத்தனை ரூபாய் என்று கேள்வி கேட்டாரா? பாட்டிலும் மோகம்தான், படமும் மோகம்தான். இந்த பாட்டில் 10 ரூபா கொடுக்குறவனும் கவலைப்படலை, படத்துக்கு 250 ரூபா பிளாக்கில் வாங்கிட்டு போகிறவனும் கவலைப்படலை. தலைவருக்கு கவலை வந்துருச்சு. ஆக அந்த கூட்டங்கள்லாம் எப்படி நடந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தலைவர்கள் மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். அதற்கு முன்னால் வர்ற தீமைகளை இவரே கண்டுபிடித்து அதை அகற்றி இருக்க வேண்டும் என்பதுதான் என் போன்ற பெரியவர்களுடைய கருத்து. ஆகவே தலைமை என்பது கீழிருந்து வர வேண்டும். நாம் எம்எல்ஏ தான் ஓட்டு போடுறோம், அவர் யாரையோ காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு அவர் வேற கட்சிக்கு போயிருந்தார். இப்படிலாம் நடக்கு. நம்ம அதுக்கு பிறகு வேலை பட முடியுமா? நம்ம அவரை நினச்சி போட்டால் இவர் இங்கிட்டு போயிட்டாருன்னு. ஆகவே இதில் எம்எல்ஏவாக நிற்கிறவர்கள் எந்த இடத்தில் நிற்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் அந்த இடத்திற்கு போய் மக்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படணும். ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏக்கு யார் யாரெல்லாம் நிற்காங்களோ அவங்க மட்டும் அந்த மக்களை மட்டும் பார்த்து பேசி அந்த ஓட்டு போடுறதுக்கு வழி பண்ணணும். யாரோ ஒரு மேலே ஒரு தலைவரை காமிச்சிட்டு அவரை நினச்சி, நான் அவளை நினச்சி உரல் அடித்தான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது மாதிரி அவரை நினச்சி இவனுக்கு ஓட்டு போட்டு இவர் வெளியே போய் வேற எங்கேயோ போய் சேர, ஆக மக்கள் ஏமாற்றப்படுகிறோம். ஆகவே இந்த சமுதாய தொண்டர்கள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சம் அதைத்தான் விரும்புகிறது, இந்த உலகம் அதைத்தான் விரும்புகிறது, இந்த இயற்கை அதைத்தான் விரும்புகிறது. ஆகவே மக்களுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.